அவ்வளோதான், முடிச்சு விட்டீங்க போங்க. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் பாஜக தலைவர் annamalai அவர்கள் எழுதின ஒரே ஒரு கடிதத்தினால ஒட்டுமொத்த vikatan பத்திரிகையே முடங்கி போயிடுச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். vikatan பத்திரிகையை பத்தி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இவங்க வந்து நிறைய இடத்துல ஆளுங்கட்சி விமர்சனம் பண்ற மாதிரி நியூஸ் வந்து போடுவாங்க. அந்த வகையில இவங்க இவங்களோட பத்திரிகையில நேத்து போட்ட ஒரு கார்ட்டூன் இமேஜ் வந்து பயங்கர சர்ச்சையா வந்து மாறிடுச்சுங்க. அது என்ன ஒரு போட்டோ வந்து போட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கையில வந்து விலங்கு இருக்கிற மாதிரியும் அதை பார்த்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சிரிக்கிற மாதிரியும் ஒரு கார்ட்டூன் இமேஜ் வந்து போட்டிருந்தாங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இப்போதானே அமெரிக்காவுக்கு வந்து போயிட்டு வந்தாரு. அமெரிக்கால இருந்து நிறைய இந்தியர்களை கையில விலங்கு மாட்டி நம்ம இந்தியாவுக்கு வந்து கூப்பிட்டு வராங்க. இந்த ஒரு விஷயத்தை பத்தி பிரதமர் மோடி அமெரிக்கால பேசவே இல்லை, அவர்னால பேசவே முடியல, அவர் கையிலே விலங்கு மாட்டின மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு இதை வந்து உணர்த்துற மாதிரி இந்த ஒரு கார்ட்டூன் இமேஜ் வந்து போட்டிருந்தாங்க. இதை வந்து பார்த்து நிறைய பேர் கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. என்னப்பா ஒரு பிரதமரை அவமரியாதைப்படுத்துற மாதிரி இப்படி எல்லாமா கார்ட்டூன் இமேஜ் போடுவீங்க, நீங்க பண்றது பெரிய தப்பு அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கிற சமயத்துல பாஜக தலைவர் annamalai அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, மத்திய ஒலிபரப்புத்துறைக்கு வந்து ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காருங்க. இதோ பாருங்க, ஒரு நாட்டோட பிரதமரையே இப்படி அவமரியாதை வந்து பண்ணலாமா, vikatan தொடர்ந்து இதே மாதிரி வேலைகளை தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாரு. அந்த கடிதம் எழுதின கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிடுது அப்படின்னா, vikatan பத்திரிகையை யாருனாலையுமே ஓப்பன் பண்ணி பார்க்கவே முடியலங்க. உள்ள போய் நியூஸ் படிக்க முடியல. ஒட்டுமொத்த vikatan தளமே அப்படியே வந்து முடங்கி போச்சு. உடனே இந்த ஒரு விஷயத்த பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான்ப்பா வேணும் எங்களுக்கு, இவ்வளவு நாள் vikatan பத்திரிகையில இந்தியாவை அவமானப்படுத்துற மாதிரி, பிரதமர் மோடி அவமானப்படுத்துற மாதிரி எவ்வளோ விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பாங்க. இப்பதான் எல்முருகன் அவர்கள் வந்து கரெக்டா நடவடிக்கை எடுத்திருக்காரு அப்படின்னு பல பாஜகவோட ஆதரவாளர்கள் வந்து இந்த ஒரு விஷயத்த பயங்கரமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு vikatan தரப்புல இருந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இப்ப பல இடத்துல மத்திய அரசு vikatan பத்திரிகையை முடக்கிட்டாங்க அப்படின்ற செய்தி வருது. ஆனா மத்திய அரசு இதை பத்தி அபிஷியலா எந்த விதமான விளக்கமும் கொடுக்கல. ஆனா உண்மையிலே இந்த ஒரு ரீசன்னால எங்க பத்திரிகையை முடக்கியிருந்தாங்க அப்படின்னா நாங்க வந்து இதை எதிர்த்து சட்ட ரீதியா போராடுவோம். ஏன்னா ஒரு பத்திரிகைக்கு எல்லா விதமான கருத்து சுதந்திரமும் இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்களோட கருத்து சுதந்திரத்தை வந்து நசுக்கிற மாதிரி இந்த மாதிரி விஷயத்த வந்து பண்ணியிருக்காங்க. இதை எதிர்த்து நாங்க போராடுவோம் அப்படின்னு vikatan தரப்புல வந்து விளக்கம் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனா இதுக்கு ஒரு சில பேர் என்ன வந்து கருத்து சொல்றாங்க அப்படின்னா, இவ்வளோ நாள் நீங்க இந்த கருத்து சுதந்திரம் அப்படின்ற ஆயுதத்தை வச்சு என்ன வேணா செய்திகள் போட்டுட்டு இருந்தீங்க, ஆனா இப்போ உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டாங்க பாத்தீங்களா, இதுதான்ப்பா கரெக்டு, இனிமேல் எந்த நியூஸ் போடும்போதும் பார்த்து போடுவீங்களே, அதனால உண்மையிலே இந்த விஷயத்துல நடவடிக்கை எடுத்திருக்கிறதா ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.